ஒரு evening snacks தான் பார்க்க போறோங்க. இந்த evening snacks பார்த்தீங்க அப்படின்னா ரவையும் கருவேப்பிள்ளையும் தான் ரொம்பவே முக்கியமான பொருட்கள். கருவேப்பிள்ளையை போடும்போது தான் இதோட டேஸ்ட் வந்து ரொம்பவே ஜாஸ்தியாக இருக்கும். வாங்க இந்த evening snacks எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் 1 கப் அளவு ரவை எடுத்துக்கோங்க. அரை கப்பு அரிசி மாவு, 1/4 கப்பு மைதா. இந்த ஸ்நாக்ஸை வந்து ரவையை மட்டும் வச்சுமே நம்ம செய்யலாம். கொஞ்சம் குவான்டிட்டி ஜாஸ்தி வேணும், இல்லை டேஸ்ட் இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கணும் அப்படின்னா இந்த மைதா அரிசி மாவு போடும்போது கிறிஸ்பியாக இருக்கும். இந்த ஸ்நாக்ஸுக்கு ரொம்பவே முக்கியமானது வந்து பார்த்தீங்கன்னா ரவை தாங்க. மற்ற பொருட்கள் ரெண்டும் இல்லைனாலுமே நீங்கள் ரவையை வச்சு இதை நீங்கள் செய்திடலாம். அடுத்து ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. பாருங்க எந்த அளவுக்கு நான் பொடியாக கட் பண்ணியிருக்கேன். 2 பெரிய வெங்காயம், 2 பச்சை மிளகாவை நல்லா பொடியாக கட் பண்ணிக்கோங்க. அடுத்து அரை டீஸ்பூன் ஜீரகம், அரை டீஸ்பூன் சோம்பு அதையும் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலைங்க, இதுல வந்து கருவேப்பிலை தான் ரொம்பவே டேஸ்ட்டை கொடுக்கக்கூடிய ஒரு பொருள். இதை வந்து நான் மிக்சி ஜார்ல போட்டு ஈரமே இல்லாம ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிட்டு அதுல போட்டு நம்ம இந்த மாதிரி நல்லா வந்து கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு பிஞ்சளவு பேக்கிங் சோடா போட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஃபர்ஸ்ட் தண்ணி ஊத்தாம நல்லா பிசைஞ்சுக்கோங்க. ஏன்னா நம்மளுக்கு வெங்காயத்திலேயே தண்ணி வரும். அதனால நம்ம இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சுக்கலாம். 2 டீஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சு விடுங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. இதில் பாருங்க, கருவேப்பிலை தான் நம்ம ஜாஸ்தி சேர்த்துருக்கோம். இந்த மாதிரி கருவேப்பிலையை ஜாஸ்தி சேர்க்கறதுனால நல்ல டேஸ்டா இருக்குங்க. அரிசி மாவு சேர்க்கறதுனால நல்லா கிறிஸ்பியா வரும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுக்கோங்க. பாருங்க, இந்த பதத்துக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. சின்னதாக உருண்டை பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு நல்லா இந்த மாதிரி உள்ளங்கையில வச்சு அழுத்தி விடுங்க. எந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து மெலிசா தட்ட முடியுமோ அந்த அளவுக்கு தட்டி எடுத்துக்கோங்க. இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இதில் நம்ம போட்டுடலாம். இப்போ நம்ம திருப்பி போட்டுடலாம். ஒரு சைடு வந்த உடனே திருப்பி போடுங்க. இந்த மாதிரி 2-3 வாட்டி திருப்பி போட்டிங்கன்னா உங்களுக்கு எல்லா பக்கமே ஈவனாக நல்லா வந்து குக் ஆகிடும். திருப்பி போட்டதுக்கப்புறம் இன்னொரு இதையும் போட்டுடலாம். இப்போ பாருங்க, நல்லா கிறிஸ்பியாக நம்மளுக்கு snacks ரெடி ஆயிடுச்சு. வெங்காயம் எல்லாம் பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா வந்து பொன்னிறமாக உங்களுக்கு டீப் ஃப்ரை ஆகணும். இப்போ நம்ம செய்ததுல ஒரு 2 பச்சை மிளகாவை தான் நம்ம பொடியாக கட் பண்ணி போட்டோம். இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு காரம் வேணும், காரம் ரொம்ப வேணான்றவங்களுக்கு நீங்கள் அதோட நிறுத்திக்கலாம். இன்னும் கொஞ்சம் காரம் வேணும்னு நினைக்கினா, இன்னும் கொஞ்சம் காரம் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கொஞ்சமா மிளகாத்தூள், ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு மிளகாத்தூள் அதை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிட்டு இந்த மாதிரி ரவுண்டாக வந்து எந்த அளவுக்கு உங்களுக்கு கிறிஸ்பியாக வேணுமோ அந்த அளவுக்கு நல்லா மெலிசாக தட்டிக்கோங்க.
எல்லா மாவுலையுமே snacks செய்து எடுத்தாச்சுங்க. இப்போ இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா பச்சை மிளகாய் மட்டுமே போட்டு செஞ்சது, மற்றதெல்லாம் மிளகாத்தூள் போட்டு செஞ்சது. ரொம்பவே ஸ்பைசியாக கிறிஸ்பியாக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. நான் எடுத்த அளவுல 12 பீஸ் நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. உங்களுக்கு வந்து இன்னும் அதிகமாக வேணும்னா நீங்க அந்த அளவுகளை அப்படியே அதிகப்படுத்தி நீங்க செய்துக்கலாம். ரொம்பவே சூப்பராக snacks வந்து குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வந்த உடனே ஈஸியாக ரெடி பண்ணிடலாங்க. நீங்களும் செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. செம்பாவின் வீடு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.